ஐயோ அம்மா, ஐயோ. மண்குடிசை வாசல் என்றால் சென்றவரே மறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் வரே வெறுத்திடுமா? பலர் வாழ வாழ சிலர் வாழ்க வாழ ஒரு போது தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
எங்க அது? எங்க அது?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
எப்ப எங்க
ஐயோ மாமி வலிக்குது, மாமி ஏற்றி மாமி வலிக்குது. ஐயோ ஐயோ.
எங்கடா அது? எங்க?
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
டேய் கொழுப்பு.
அம்மா ஐயோ அம்மா. இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் அங்கு இல்லை என்பார்.
ஆமா ஆமா கொழுப்பு.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் போதுமென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
வேண்டாம் மாமி. ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
யார் தேவடியா?
ஏய்
ஒரு ஓனரு நம்மளுக்கெல்லாம் படி அளக்கிற தெய்வம். அத்தை போய் எட்டி வாதிக்கிறேன், உங்க காலுக்கு என்ன வருமோ?
டேய் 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 டேய், இவன் யாரு?
ஓனர் அடி தேவடியா, ஓனரு படி அளக்கிற தெய்வம் அது.
நமக்கெல்லாம் படியளக்கிற தெய்வம் இவனா?
அது எப்பவுமே நம்மளுக்கு தெய்வம் தான்.
டேய் டேய் டேய், இவனாடா தெய்வம்? இவன் எப்ப தெய்வம் தெரியுமா? காலையில ஆட்டம் முடிச்ச உடனே அம்பா வாங்கி கொடுக்குறான் பாரு, அப்பதான் தெய்வம். இது வரைக்கும் வெறுப்ப ஏந்திரை.
மாமி வலிக்குது, வேண்டாம் மாமி, வலிக்குது. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஏந்திரி ஏந்திரி,
ஐயோ அம்மா அம்மா அம்மா
எங்க எங்க? டேய் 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 டேய், நடிக்கிறான் பாரு.
அம்மா, ஐயோ
டேய் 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 டேய்
அப்ப நீ நடிக்கலாமா?
டேய் டேய், கலப்படமே இல்லாம சத்தியமா சொல்றேன், அப்பட்டமா நடிக்கிற ஒரே ஒரு நடிப்பேன். அதாவது இவன் தான்டா. கலப்படம் என்பது கிடையவே கிடையாது. எந்தெந்த நேரத்துல எந்தெந்த இடத்துல எப்படி நடிக்கணும் நல்லாவே தெரியும் உனக்கு. டேய் என்னடா?
மாமி, சத்தியமா வலிக்குது மாமி. அநேகமாக என்னை பெற்றெடுத்த தாயை கொலை செய்து விட்டு அந்த பழியை என் மேல போட்டுட்டீங்க.
போயிட்டு
அந்த கொலை பழியை கூட நான் ஏத்துக்கிறேன்.
சரிப்பா.
நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன்.
ஆ என்னவோ
ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் மாமி. என்னோட தங்கைக்கு நான் அன்று சத்தியவாக்கு செய்து கொடுத்தேன்.
என்ன?
தங்கா, உங்களுடைய இருவருடைய திருமணத்தால் இந்த அண்ணனுக்கு என்ன இன்னல், என்ன கஷ்டம், என்ன துன்பம் எனக்கு ஏற்பட்டாலும் தங்கையே உனக்காக அது அத்தனையும் நான் ஏற்றுக்கொண்டு நான் சகித்துக் கொண்டு அந்த தனவீரனை திருமணம் செஞ்சு வைக்கணும் சத்தியவாக்கு செய்து கொடுத்துட்டேன்.
ஆ ஆஹா ஆ ஆ
ஆகையால நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்யறேன். அந்த கொலை பழியை கூட நான் ஏத்துக்கிறேன்.
நீ எதுக்குற?
என் தங்கச்சிக்கு உங்களுடைய மகனை திருமணம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே போதும் மாமி.
வா, எவ்வளோ பெரிய உள்ளண்டா இவனுக்கு. ஒரு ஒரு வீட்லயும் ஒரு அண்ணனோ தம்பியோ கூட பார்த்து எப்படி நல்லா இருக்கும். கண்ணா ராஜா, உன் தங்கைக்காக நான் என்ன சொல்லல?
செய்யறேன்.
உண்மையாக கேளு.
ஆமா. ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ அம்மா.
எங்க அது? எங்க அது? என்னடா நடிப்பு? காலப்படி
நிலைக்கும் என்றால் நிலைக்காது, நிலைத்தால் வெகு நாள் இருக்காது.
ஒரே காலப்படி. ஆ.
அலையும் மனிதர் புவி மீது அடைந்த லாபம் கிடையாது. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே இந்த பூமி வாழ கத்துக்கணும்.